நான் என்னுடைய அவதூறு வழக்கு போடக்கூடாது என்று நடக்கக்கூடிய அரசியல் வாதி அவதூறு வழக்கு போட்டனா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு கோட்டுக்கு நான் போனோம் காலையிலிருந்து நைட் வரைக்கும் தான் வேலை ஏன்னா நம்முடைய வளர்ச்சி சில பேரோட கண்ணை உறுத்துது பரவாயில்ல இருந்துட்டு போ நம்மளை கெட்டவன் நாலு பேர் சொன்னா நல்லவன் நாற்பது பேர் சொல்றாங்க பரவாயில்ல இருந்துட்டு போங்க நீங்களும் வாழுங்க என்னையும் வாழ விடுங்க அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை நம்மை பார்த்து இன்னைக்கு பாருங்க அண்ணாமலை ஏத்து திட்டினா அவங்களுக்கு கிடைக்கிற மீடியா மைலேஜ் என்னன்னு பாருங்க அவங்க பத்தாயிரம் நல்ல விஷயம் செஞ்சு பத்தாயிரம் பேத்துக்கு சாப்பாடு போட்டு இந்த மாதிரி செஞ்சா கிடைக்காத மீடியா மைலேஜ் என்னைய பத்தி ஒரு நிமிஷம் அந்த மீடியா மைலேஜ் கிடைக்குது அதையும் சந்தோஷமா பாக்கிறேன் ஏன்னா அற்ப மனிதர்கள் சூரியனை பார்த்து குறைக்கிறனால தான் உங்களுக்கு அந்த மைலேஜ் கிடைக்குதுன்னா சந்தோஷமா இருந்துட்டு போங்க எப்பொழுதும் எதையும் கடந்து செல்பவன் நான் அதனால குற்றம் சுமத்தவர்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்கன்னா தான் நான் விளக்கம் கொடுத்தேன் ஒரு இழுச்ச வாங்கினா நான் இருக்கேன் எந்த அரசு பணமும் இல்லாம என் வாழ்க்கையே வாழ்றக்கே நான் புத்தகம் மாதிரி திறந்து திறந்து காட்டுறேன் அதனால் குறைப்பவர்கள் குறைக்கட்டும் வாழ்த்துபவர்கள் வாழ்த்தட்டும் பரவாயில்ல